ஓம் ஸ்ரீ குருபியோ நக ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் முதல் பகுதி அத்தியாயம் அன்பு உலகத்தில் நாம் காண்கிற அன்பை மூன்று வகைகளாக பிரிக்கலாம் மகான்கள் யோகியர்கள் சத்தியசந்தர்கள் பரோபகாரிகள் ஞானிகள் அனுக்கிரக சக்தி வாய்ந்த உத்தமர்கள் ஆகியோரிடம் அவர்களது குணத்துக்காக அன்பு ஏற்படுகிறது பந்துக்களுடனும் ஸ்நேகிதர்களுடனும் சேர்ந்து பழகுவதால் அவர்களிடம் ஒருவித அன்பு உண்டாகிறது மூன்றாவது ஒரு காரியத்துக்காக லாபத்துக்காக சிலரிடம் அன்பு வைக்கிறோம் உதாரணமாக வியாபாரத்தில் சகாயம் செய்வார் என்பதற்காக ஒரு மனிதரிடம் அன்பு பாராட்டுகிறோம் சம்பளம் கொடுக்கிறார் என்பதால் எஜமானரிடம் அன்பாக இருக்கிறோம் இந்த மூவகை அன்பும் உண்மையானதல்ல சாஸ்வதமானதல்ல எஜமானர் நீ போய்விடு என்றால் உடனேயே நம் அன்பும் போய்விடும் பழகினவர்கள் தூரதேசம் போனாலோ காலகதி அடைந்தாலோ வேறு விதத்தில் அவர்களுடன் பழக்கம் போய்விட்டாலோ நாளடைவில் அன்பும் போய்விடுகிறது முதலில் பிரிவின் போது அழுத அழுகை அப்புறம் எப்படியோ மறைந்து விடுகிறது உண்மையான அன்பானால் அந்த அழுகை என்றைக்குமே அப்படியே தான் இருக்க வேண்டும் உத்தம புருஷர்களான மகான்களிடம் வைக்கும் அன்பு கூட நிரந்தரம் இல்லை தான் மகான்களிடம் உத்தம குணம் குறைந்தால் அல்லது குறைந்ததாக நமக்கு தோன்றினாலே கூட போதும் அவரிடம் வைத்த அன்பும் குறைந்து விடுகிறது மூவகை அன்பும் காரணத்தால் ஏற்பட்டது எனவேதான் அவை நிரந்தரமாக இருப்பதில்லை உத்தம புருஷர்களிடம் இன்ன குணம் இருக்கிறது என்பதால் அந்த குணத்தை காரணமாக கொண்டே அன்பு வைக்கிறோம் அதோடு அவர்கள் நம்மை உத்தாரணம் செய்வார்கள் அதாவது உய்விப்பார்கள் என்ற சுய காரியமும் உள்ளுருவைய இருக்க செய்கிறது இப்படியெல்லாம் எந்த காரணமும் வியாஜமும் இன்றே பிரியமாக இருப்பதுதான் உண்மையான அன்பு ஒருவர் நம்மிடம் நெருங்கி பழகாவிட்டாலும் சரி அவருக்கு ஆத்ம குணங்களும் அனுகிரக சக்தியும் இல்லாவிட்டாலும் சரி அப்போதும் நாம் அவரிடம் மாறாத அன்பு வைத்தால் அதுவே உண்மையான அன்பு அப்படிப்பட்ட அன்பு யாருக்காவது இருக்கிறதா ஒரே ஒருவருக்கு தான் இருக்கிறது சுவாமி தான் அந்த ஒருத்தர் சுவாமிக்கு நம்மிடம் இருக்கும் அன்புக்கு ஒரு காரணமும் இல்லை காரணத்தை அவர் பாராட்டுவதாக இருந்தால் நமக்கு ஒருவேளை சோறு கூட போட மாட்டார் நம் பிழைகளை எல்லாம் பொறுத்து கொண்டு நம்மை இந்த மட்டும் காப்பாற்றுபவர் அன்புமயமான பரமேஸ்வரனே இந்த பரமசிவ அன்பின் திரிபே உலகில் காணும் மூன்று வகை அன்புகளும் அந்த காரணமற்ற பரமசிவ அன்பை நாமும் அபியசிக்க வேண்டும் தப்பு செய்பவன் என்று காரணம் பார்த்து நாம் ஏன் ஒருவனை வெறுக்க வேண்டும் நாமே தப்பு செய்கிறோமே அப்போதும் நம்மை நாமே உதறி தள்ளுகிறோமோ அப்படியே மற்றவர்களிடத்திலும் இருக்க வேண்டும் மகா பாபிகளிடத்திலும் அன்பு இருக்க வேண்டும் இன்னும் சொல்லப்போனால் அவனிடமே அதிக அன்பு வைக்க வேண்டும் நாம் தப்பு செய்வது போலவே இவனும் செய்கிறான் இவன் மனம் இவனை அப்படி தூண்டுகிறது அந்த மனத்தை நல்லதாக்க முயற்சி பண்ணுவோம் என்று நினைக்க வேண்டும் ஈஸ்வர கிருபையால் அனுகிரக சக்தி பெற்றிருப்பவர்கள் அதை கொண்டு பாபியிடம் உள்ள பாபங்களை நிவர்த்தி பண்ணுவதையே முக்கியமாக கொள்ள வேண்டும் ஆரம்பத்தில் ஒரு மனிதனிடம் காரணமில்லாத தூய அன்பை வைக்க பழகிவிட்டால் பின்னால் அதுவே நம்மை அன்புமயமாக்கி அந்த அன்பை எல்லோரிடமும் பரப்ப உதவி புரியும் குருவிடம் இவ்விதம் பயன் எதிர்பார்க்காமல் பூரண அன்பு வைக்க வேண்டும் என்பது பெரியோர்கள் ஏற்படுத்தியுள்ள விதி குருவிடம் காரணம் பார்க்காமல் வியாஜம் இல்லாமல் அன்பு செலுத்த பழக ஆரம்பிக்க வேண்டும் பின்பு அந்த அன்பு தருகிற ஆனந்தத்தில் பழகி பழகி லோகம் முழுவதும் குருவாக நினைத்து சமஸ்த பிராணிகளிடமும் காரணமில்லாத சமமான அன்பு செலுத்த வேண்டும் லோகம் முழுவதும் அன்பை நிரப்பினால் அதுவே ஆனந்த நிலை அதுவே பரிபூர்ண நிலை அதுவே பரம சாந்தி இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது समस्तलोका सुखिनो भवन्तु शान्ति शान्तिशान्तिशन्तिः